Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q2 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது சீமென்ஸ். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் ஸ்டாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 7105ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 7787ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity almost zero. PE and PBA பொறுத்த வரைக்கும் பயங்கர எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். அதனால ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். எப்பப்பெல்லாம் எப்போ இபிஎஸ் உடைய க்ரோத் ரேட்டு ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி குறையுதோ அப்போ பெரிய லெவலில் கரெக்ஷனை நம்ம எதிர்பார்க்கலாம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 24 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 13 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 6 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 5 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இபிஎஸோட எக்ஸ்பெக்டட் க்ரோத் ரேட் வந்து எஸ்டிமேஷன் வந்து 10.8 எக்ஸ்ட்ராவாக இருக்குன்னு போடுறாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 84ஆகவும், ஹை எஸ்டிமேஷன் 83ஆகவும், லோ எஸ்டிமேஷன் 76ஆகவும் இருக்குது. ஆனால் நம்மளுடைய கால்குலேஷனில் என்ன வருதுங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் 2024 செப்டம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 45.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 13.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q கம்பேரிசனில் கிட்டத்தட்ட ஒரு 1400 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 300 கோடி ரூபாய்க்கு, அதாவது தோராயிரமாக சொல்கிறேன், ஒரு 300 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 23.4ன்னு இருக்கு. இப்போ இது வந்து பார்த்தோம்னா ஒரு 7 ரூபா போன குவார்டரை காட்டிலும் கூட. இபிஎஸோட டிடிஎம்மோட இதை பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இன்க்ரிமெண்டல்லையே தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 4 குவார்டராகவே 5 குவார்டராகவே இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. அதனால இப்போதைக்கு இது வந்து க்ரோத் ரேட்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த குவார்டர்ல குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க இது கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கை 0.18% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் 0.10% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டுட்டோம். நமக்கு எக்ஸல் ஃபார்மேட்டில் கிடைக்கக்கூடிய தொகை ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 1223லேருந்து 1721 இருக்குது.
இது நம்மளோட யதார்த்த சூழலில் ஒத்து வரலை. அதனால நான் நம்மளுடைய புது ஃபார்முலாவான பிளாஸ்ட் ஃபார்முலாவை, அதுக்கு பேர் நான் பிளாஸ்ட்னு கொடுத்துருக்கிறேன். அதை வந்து நம்ம போடும்போது இதில் இருக்கக்கூடிய ரேஞ்சு 1985லேருந்து 11,107 வரைக்கும் இருக்குது. இப்போ நமக்கு இந்த ப்ரைஸ் பூரா நான் வந்து சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறேன். நம்ம சார்ட்டில் நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து பிரேக் பாயிண்ட்டுங்கிறது 4860. இவன் வந்து மேலே உடச்சி மேலே தான் போயிருக்கிறான். ஸோ இப்போ R1 வந்து 6478, அதையும் உடச்சி மேலே போயிருக்கிறான். R2 8792. இதை தொட போகிறானா இல்லையாங்கிறது நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ அவன் என்ன பண்ணுறான், அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னா R1க்கும் R2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்டான 7625ங்கிற லெவலில் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். R1 6478, R2 8792. இப்போ இது ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு 7635. இப்போ R2வை கடந்து இவன் மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க R3க்கும் R2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு 9756, R3 10,726லேருந்து 11,107. மாறா இவன் வந்து எய்தர் வந்து மேலே தொட்டுட்டு இப்போ R3 வரைக்குமோ இல்லாட்டி போய் தொட்டுட்டு, அதாவது மேலே ஏறி தொட்டுட்டு கரெக்ஷன் எடுத்தாலும் சரி, இல்லை இப்போ இந்த நிலையிலேயே கரெக்ஷன் எடுத்தாலும் சரி, R1 ஆன 6478ல் சப்போர்ட் எடுக்காமல் கீழே உடச்சி இறங்கினான்னாக்க இது ரெண்டுத்துக்கும் R1க்கும் பிரேக் பாயிண்ட்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடியது வந்து ஒரு மிட் பாயிண்ட்டு. இது 5700லேருந்து 5800 கிட்டக்க வரும். நான் அதை மார்க் பண்ணலை. 5700 to 800 கிட்டக்க வரும், 5800 வரும். இப்போ R1 கீழே உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க இந்த மிட் பாயிண்டான 5800ல் சப்போர்ட் எடுக்கணும். அப்படி அதையும் உடச்சி கீழே இறங்கினான்னா பிரேக் பாயிண்டான 4860 இருக்குது. இப்போ இங்கேயும் சப்போர்ட் எடுக்காமல் ஃபால் ஆக ஆரம்பிச்சிட்டான்னா S1 4067, S1க்கும் S2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 3240, S2 2722, S3 2178லேருந்து 1985. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.